மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் சமூக அறிவியல் புவியியல் அலகு 1 ஆசியா மற்றும் ஐரோப்பா. இந்த பாடத்துல இருக்கக்கூடிய 1 மதிப்பெண் வினாக்கள், 2 மதிப்பெண் வினாக்கள், 5 மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆசியாவின் மேற்கு எல்லையில் இல்லாதது எது? விடை அரபிக்கடல். செகண்ட் கொஸ்டின், எல்பர்ஸ் மற்றும் ஜாக்ரோஸ் இடையில் அமைந்துள்ள மலையிடை பீடபூமி. விடை ஈரான். மூணாவது, நிலநடுக்கோட்டு காலநிலை என்பது. மேற்கண்ட கூற்றுகளில் விடை 1 மட்டும் சரி. நாலாவது, பட்டியல் 1ஐ பட்டியல் 2உடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. விடை ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். அஞ்சாவது கொஸ்டின், இந்தியா டேஸ் உற்பத்தியில் முன்னணி வகிக்கின்றது. விடை மைக்கா. ஆறாவது, ஸ்பெயின் மற்றும் பிரான்சுக்கு இடையில் இயற்கையாகவே அமைந்துள்ள எல்லை. விடை பைரனீஸ். ஏழாவது, ஐரோப்பாவின் மேற்கு மற்றும் வடமேற்கு பகுதியில் மிதமான மற்றும் ஈரப்பதமான காலநிலை நிலவுகிறது. சரியான தெரிவினை தேர்வு செய்க. விடை இப்பகுதிகள் வட அட்லாண்டிக் வெப்ப நீரோட்டத்தினால் பாதிக்கப்படுகின்றன. எட்டாவது, கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்று எது? விடை ஐரோப்பாவின் ஆறுகள் வற்றாத ஆறுகளாகும். ஒன்பதாவது, பொருந்தாத இணையை கண்டறிக. விடை பென்னைன்ஸ், இத்தாலி. பத்தாவது, ஐரோப்பாவில் மிக குறைவான மக்களடர்த்தியை கொண்ட நாடு எது? விடை ஐஸ்லாந்து. கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்னாவது, தாரஸ் மற்றும் போன்டைன் மலைத்தொடர்கள் டேஸ் முடிச்சிலிருந்து பிரிகின்றது. விடை ஆர்மீனியன். ரெண்டாவது, உலகின் மிக அதிக மழை பெறும் இடம் மவுன்சின்ராம். மூணாவது, உலகிலேயே டேஸ் உற்பத்தியில் ஈரான் முன்னிலையில் உள்ளது. விடை பேரிச்சம்பழம். நாலாவது, ஐரோப்பாவையும் தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவையும் இணைக்கும் கடல்வழி டேஸ். விடை சூயஸ் கால்வாய். அஞ்சாவது, பிலிப்பைன்ஸ் நாட்டின் தேசிய நடனம். விடை டினிக்லிங்.
ஆறாவது, ஐரோப்பாவின் இரண்டாவது உயரமான சிகரம். விடை மாண்ட் பிளாங்க். ஏழாவது, ஐரோப்பாவின் மத்திய மற்றும் கிழக்கு பகுதியில் நிலவும் காலநிலை. விடை கண்ட காலநிலை. எட்டாவது, வடகடலில் உள்ள முக்கிய மீன்பிடி தளம் டேஷ். விடை டாகர் திட்டு. ஒன்பதாவது, ஐரோப்பாவின் மக்களடர்த்தி. விடை ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 37 நபர்கள். பத்தாவது, ஐரோப்பாவில் 10 நாடுகளின் வழியாக செல்லும் ஆறு. விடை டான்யூப். பொறுத்துக. மெசபடோமியா சமவெளி. விடை யூப்ரட்டிஸ் மற்றும் டைக்ரிஸ். ரெண்டாவது மவுன்சின்ராம். விடை அதிக மழை. மூணாவது தென்கிழக்கு ஆசியாவின் அரிசி கிண்ணம். விடை தாய்லாந்து. பியார்டு கடற்கரை. விடை நார்வே. அஞ்சாவது எருது சண்டை. விடை ஸ்பெயின். மேலும் கற்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கூற்று ஏ, இத்தாலி வறண்ட கோடை காலத்தையும் குளிர்கால மழையையும் பெற்றுள்ளது. காரணம் ஆர், இது மத்திய தரைக்கடல் பகுதியில் அமைந்துள்ளது. விடை ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கமாகும். ரெண்டாவது, கொடுக்கப்பட்ட ஆசியா வரைபடத்தில் குறிக்கப்பட்டுள்ள 1, 2, 3 மற்றும் 4 என்பன கீழ்கண்ட சமவெளிகளை குறிக்கின்றன. வரைபடத்தில் உள்ள எண்ணுடன் சமவெளிகளை பொருத்தி பின் கீழே கொடுக்கப்பட்ட குறியீட்டை பயன்படுத்தி சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். விடை ஆவண்ணா. மூணாவது, கொடுக்கப்பட்டுள்ள ஆசியா வரைபடத்தில் நிழலிடப்பட்ட பகுதியில் விளையும் பயிர் வகை. விடை பேரிச்சம்பழம். சுருக்கமாக விடையளில ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆசியாவில் உள்ள முக்கிய மலையிடை பீடபூமிகளின் பெயர்களை குறிப்பிடுக. விடை பக்கம் எண் 162. 162வது பக்கத்துல உங்களுக்கு தெரியுமா இந்த பேராவுக்கு மேல ஒரு 3 பாயிண்ட் இருக்கும். இந்த 3 பாயிண்ட்டும் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். அனடோலியா இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இமயமலை இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், மான்சூன் காலநிலை பற்றி சுருக்கமாக எழுதுக. விடை பக்கம் எண் 164. 164வது பக்கத்துல தெற்கு கிழக்கு அதுல இருந்து மார்க் பண்ணிக்கோங்க. பகுதியாகும் இது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். பாயிண்ட் பாயிண்டாவும் மார்க் பண்ணியிருக்கேன், அதையும் மார்க் பண்ணி வச்சு நீங்க பாயிண்ட் பாயிண்டா எழுதணும்னா எழுதிக்கோங்க. இது செகண்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர்.
மூணாவது கொஸ்டின், நிலத்தோற்றங்கள் ஆசியாவின் மக்கள் தொகை பரவலை எவ்வாறு பாதிக்கின்றது? விடை பக்கம் எண் 169. 169வது பக்கத்துல ஆசியாவின் கலாச்சார கலவை அந்த ஹெட்டிங்க்கு கீழே மக்கள் தொகை, அதுக்கு கீழே உலகிலேயே அதுல இருந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஆறாவது லைன்ல காணப்படுகிறது இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து கீழே ஆற்று சமவெளிகள் அதுல இருந்து காணப்படுகின்றது, இது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட். இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நாலாவது கொஸ்டின், ஆசியாவில் காணப்படும் முக்கிய துறைமுகங்களின் பெயர்களை குறிப்பிடுக. விடை பக்கம் எண் 169. 169வது பக்கத்துல மேல மூணாவது லைன்ல டோக்கியோ அதுல இருந்து மார்க் பண்ணி துறைமுகங்களாகும், இது வரைக்கும் நாலாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். அஞ்சாவது கொஸ்டின், வேறுபாடுகளின் நிலம் ஆசியா நிரூபி. விடை பக்கம் எண் 170. 170வது பக்கத்துல வேற்றுமையின் இருப்பிடம் அந்த ஹெட்டிங்க்கு கீழே உலகின் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அழைக்கப்படுகிறது, இது வரைக்கும் அஞ்சாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நான் பாயிண்ட் பாயிண்டா உள்ள மார்க் பண்ணியிருக்கேன், நீங்களும் மார்க் பண்ணி எழுதிக்கோங்க. ஆறாவது கொஸ்டின், ஆல்பைன் மலைத்தொடரில் உள்ள முக்கிய மலைகள் யாவை? விடை பக்கம் எண் 174. 174வது பக்கத்துல ஆல்பைன் மலைத்தொடர் இந்த ஹெட்டிங்க்கு கீழே அஞ்சாவது லைன்ல சியாரா அதுல இருந்து மார்க் பண்ணி கார்பேதியன் இது வரைக்கும் ஆறாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ஏழாவது கொஸ்டின், ஐரோப்பாவின் முக்கிய ஆறுகள் யாவை? விடை பக்கம் எண் 176. 176வது பக்கத்துல இந்த அட்டவணையில ஒரு 7 ஆறுகள் பேர் மட்டும் இருக்கும், அதை மட்டும் எழுதிக்கோங்க. இது ஏழாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். எட்டாவது கொஸ்டின், ஐரோப்பாவில் மத்திய தரைக்கடல் காலநிலையை கொண்ட நாடுகளின் பெயர்கள் சிலவற்றை கூறுக. விடை பக்கம் எண் 177. 177வது பக்கத்துல ஸ்பெயின், சிசிலி இதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க. செகண்ட் வந்து பிரான்ஸ், இத்தாலி. இது எட்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ஒன்பதாவது கொஸ்டின், ஐரோப்பாவின் மக்கள் தொகையை பற்றி சிறுகுறிப்பு தருக. விடை பக்கம் எண் 178, 179.
178வது பக்கத்துல ஐரோப்பாவின் கலாச்சார கலவை இதுக்கு கீழே செகண்ட் லைன்ல உலகின் மூன்றாவது இதுல இருந்து மார்க் பண்ணி நபர்களாகும் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் 179வது பக்கத்துல அதிக மக்கள் அடர்த்தி இதுல இருந்து காணப்படுகிறது இது வரைக்கும் மூணாவது பாயிண்ட். சுரங்க தொழில் இதுல இருந்து அமைகின்றன இது வரைக்கும் நாலாவது பாயிண்ட். இந்த 4 பாயிண்ட்டுமே ஒன்பதாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். 10வது கொஸ்டின், ஐரோப்பாவில் கொண்டாடப்படும் விழாக்கள் சிலவற்றின் பெயர்களை குறிப்பிடுக. விடை பக்கம் எண் 180. 180வது பக்கத்துல கிறிஸ்துமஸ் இதுல இருந்து மார்க் பண்ணி திருவிழாக்கள் ஆகும் இது வரைக்கும் 10வது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். வேறுபடுத்துக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மலையிடை பீடபூமி மற்றும் தெற்கு பீடபூமி, பக்கம் எண் 162. பாக்ஸ் மாதிரி போட்டு எழுதிக்கோங்க. மலையிடை பீடபூமிக்கு இந்த 3 பாயிண்ட்டும். அடுத்து கீழே உயர் சிந்தனை வினான்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸுக்கு கீழே தெற்கு பீடபூமிகள்னு இருக்கும். தெற்கு பீடபூமிக்கு தெற்கு பீடபூமிகள் அதுல இருந்து மார்க் பண்ணி சீனா இது வரைக்கும் எழுதிக்கோங்க. இதை வேறுபடுத்துக மாதிரி அட்டவணை போட்டு எழுதிக்கோங்க. இது வேறுபடுத்துக ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், வெப்ப பாலைவனம் மற்றும் குளிர் பாலைவனம். விடை பக்கம் எண் 164. 164வது பக்கத்துல கீழே வெப்ப பாலைவனம் அப்படின்னு ஹெட்டிங் போட்டுக்கோங்க. மூணாவது லைன்ல அரேபிய அதுல இருந்து மார்க் பண்ணி இந்த சைடு பாலைவனங்கள் ஆகும் இது வரைக்கும் வெப்ப பாலைவனத்துக்கு உண்டான ஆன்சர். நெக்ஸ்ட் குளிர் பாலைவனத்துக்கு கோபி மற்றும் அதுல இருந்து மார்க் பண்ணி ஆகும் அது வரைக்கும் குளிர் பாலைவனம். இது வேறுபடுத்துக ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஸ்டின், தூந்திரா மற்றும் டைகா. விடை பக்கம் எண் 177. 177வது பக்கத்துல இந்த படத்துக்கு மேல ஒரு பேராகிராஃப் இருக்கும். அது ஃபுல்லா தூந்திராக்கு உண்டான ஆன்சர். நெக்ஸ்ட் இந்த படத்துக்கு கீழே ஒரு பேராகிராஃப் இருக்கு, தூந்திர பிரதேசத்தின் அதுல இருந்து காணப்படுகின்றன இது வரைக்கும் டைகாக்கு உண்டான ஆன்சர். இது வேறுபடுத்துக மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நாலாவது கொஸ்டின், வடமேற்கு உயர்நிலம் மற்றும் ஆல்பைன் மலைத்தொடர். விடை பக்கம் எண் 172, 174.
172வது பக்கத்துல வடமேற்கு உயர்நிலங்கள் அதுல இருந்து மார்க் பண்ணி, நெக்ஸ்ட் 174வது பக்கத்துல ஸ்வீடன் ஆகும். இது வரைக்கும் வடமேற்கு உயர்நிலங்களுக்கு உண்டான ஆன்சர். அதே பேஜ்ல ஆல்பைன் மலைத்தொடருக்கு உண்டான ஆன்சர் இருக்கு. ஆல்பைன் மலைத்தொடர் ஹெட்டிங் போட்டு சியாரா அதுல இருந்து மார்க் பண்ணி, சாரி ஆல்பைன் மலைத்தொடர் அதுல இருந்து ஆகும் வரைக்கும் ஆல்பைன் மலைத்தொடருக்கு உண்டான ஆன்சர். இது வேறுபடுத்துக நாலாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். காரணம் தருக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆசியா அரிசி உற்பத்தியில் முன்னணியில் உள்ளது. விடை பக்கம் எண் 166, 167. 166வது பக்கத்துல வேளாண்மைன்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங்க்கு கீழே ஆசியாவிலேயே அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆகும் இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து கீழே உலகிலேயே இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி நாடுகளாகும் இது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட். தேர்டு பாயிண்ட் அதிக மழைப்பொழிவு அதுல இருந்து மார்க் பண்ணி திகழ்கின்றன இது வரைக்கும் தேர்டு பாயிண்ட். இந்த மூணு பாயிண்ட்டுமே காரணம் தருக ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், ஆசியா உலகின் மிகப்பெரிய மற்றும் அதிக மக்கள் தொகை கொண்ட கண்டமாகும். விடை பக்கம் எண் 158, 169. 158வது பக்கத்துல ஆசியா இந்த ஹெட்டிங்க்கு கீழே ஆசியாவானது அதுல இருந்து மார்க் பண்ணி பாய்கின்றன இது வரைக்கும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் 169வது பக்கத்துல ஆசியாவின் மக்கள் அடர்த்தி அதுல இருந்து மார்க் பண்ணி ஆகும் இது வரைக்கும் எழுதிக்கோங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே காரணம் தருக செகண்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஸ்டின், ஐரோப்பா மிகப்பெரிய தீபகற்பம் என அழைக்கப்படுகின்றது. விடை பக்கம் எண் 171. 171வது பக்கத்துல அமைவிடம் மற்றும் பரப்பளவு இந்த ஹெட்டிங்க்கு கீழே ஐரோப்பா இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி மிகப்பெரிய தீபகற்பம் போன்று தோற்றமளிக்கிறது இது வரைக்கும் காரணம் தருக மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நாலாவது கொஸ்டின், மேற்கு ஐரோப்பாவானது உயர் அற்ற பகுதியில் அமைந்திருந்தாலும் மிதமான காலநிலையை பெற்றுள்ளது. விடை பக்கம் எண் 176. 176வது பக்கத்துல தகவல் பேழைன்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸ் ஃபுல்லா எழுதிக்கோங்க. இது காரணம் தருக நாலாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர்.
ஒரு பத்தியில் விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆசியாவின் வடிகால் அமைப்பை பற்றி விவரி. விடை பக்கம் எண் 163. 163வது பக்கத்துல யாங்சி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்கும். அந்த படத்துக்கு கீழே ஆசியாவின் பெரும்பான்மையான அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி யாங்சி ஆகும் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது ஒரு பத்தியில் விடையளிக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். இதில் நான் பாயிண்ட் பாயிண்டா மார்க் பண்ணியிருக்கேன். நீங்களும் பாயிண்ட் பாயிண்டா எழுதுனா நீட்டா இருக்கும். மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது கொஸ்டின், ஆசியாவில் காணப்படும் முக்கிய தாதுக்களை பற்றி விவரி. விடை பக்கம் எண் 166. 166வது பக்கத்துல கனிம வளங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங்ல ஃபர்ஸ்ட் பேரால லாஸ்ட்ல இருந்து ஆசியாவில் காணப்படும் அதுல இருந்து நாடுகளாகும் இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இந்த மாதிரி பாயிண்ட் பாயிண்டா மார்க் பண்ணியிருப்பேன். ஆசியாவில் காணப்படும் இதுல இருந்து காணப்படுகிறது இது வரைக்கும் ஒரு பத்தியில் விடையளி செகண்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நீங்களும் பாயிண்ட் பாயிண்டா மார்க் பண்ணி வச்சு எழுதிக்கோங்க. மூணாவது கொஸ்டின், பிளவுபட்ட கடற்கரை என்றால் என்ன? துறைமுகங்களை எவ்வாறு அது மோசமான காலநிலையில் இருந்து பாதிக்கின்றது? விடை பக்கம் எண் 174. 174வது பக்கத்துல தகவல் பேழைன்னு ஒரு பாக்ஸ் இருக்கா, அந்த பாக்ஸ் ஃபுல்லாமே ஒரு பத்தியில் விடையளியில மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. நாலாவது கொஸ்டின், ஐரோப்பாவின் காலநிலை பிரிவுகளை பற்றி விவரி. விடை பக்கம் எண் 176. 176வது பக்கத்துல காலநிலை அந்த ஹெட்டிங்க்கு கீழே ஐரோப்பிய காலநிலை அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட் உட்படுகின்றது இது வரைக்கும் ஒரு பத்தியில் விடையளி நாலாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் பாயிண்ட் பாயிண்டா மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.